பார்க்கலாம். ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்தியாவில் கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரத்தில் இவ்வாலயம் மிக கம்பீரமாக அமைந்துள்ளது. இந்த கோயில் பத்மநாப பெருமாள் கோயில் அருகில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு நடைபெறும் பொங்கல் விழா மிக சிறப்பானது. பொங்கல் விழா அன்று பெண்கள் அனைவரும் மண்பானையில் பொங்கலிட்டு அம்மனை சிறப்பாக வழிபடுகிறார்கள். இப்பொங்கல் விழா கின்னஸ் புஸ்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. வரலாறு. ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் கோவலனின் மனைவி கற்புக்கரசியாகிய கண்ணகியே ஆகும். கோவலன் கொலையுற்ற செய்தியை கேட்டு மதுரையை ஆண்டு வந்த மன்னரிடம் நீதி கேட்டு சென்றாள் கண்ணகி. அங்கு அவளுக்கு நீதி கிடைக்காததால் தன் கற்பின் முறையால் தன் சொல்லால் அம்மதுரையை தீயிலிட்டாள். தீயில் மதுரை எரிந்தது. பின் அவள் புஷ்பக விமானத்தில் மேலுலகம் சென்றதாக வரலாறு கூறுகிறது. கண்ணகி ஒரு சிறுமியாக அவதரித்து ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த பெரியவரிடம் ஆற்றை கடக்க உதவுமாறு கேட்டாள். சிறுமி தனியாக வந்திருப்பதை கண்ட அப்பெரியவர் இரக்கமுற்று தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வீட்டிற்கு சென்ற அச்சிறுமி சிறிது நேரத்தில் மாயமாய் மறந்து விட்டாள். மாயமாய் மறைந்த அச்சிறுமி எங்கு சென்றாள் என தெரியாமல் திகைத்து நின்றார் பெரியவர். அன்றிரவு கனவில் அப்பெரியவரிடம் எனக்கு ஒரு ஆலயம் அமைக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அப்படி கேட்டுக்கொண்டதின் காரணமாக இங்கு மிகப்பெரிய ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆலயமே பகவதி அம்மன் ஆலயம் ஆகும். இந்த ஆலயத்தில் மண்டல விரதம், விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, சிவராத்திரி, கார்த்திகை தீபம், ஆயில்ய பூஜை, ஐஸ்வர்ய பூஜை என பூஜைகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பூஜைகளில் மிகவும் முக்கியமான பூஜை பொங்கல் திருவிழா பூஜையாகும். இதை பற்றி பின் ஒரு வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இக்கோயிலில் அனைவரும் வந்து எலுமிச்சை கனியில் நெய் தீபம் ஏற்றி செல்வது மிகவும் சிறப்பாக உள்ளது. இவ்வாலயத்தின் வளாகத்துள் தினமும் சிறுவர் சிறுமியரின் நடனம், பாடல்கள் என கலையரங்கம் களை கட்டும் மற்றும் மலர்களால் அம்மனை அர்ச்சனை செய்கிறார்கள். இதற்கு புஷ்பாஞ்சலி என்றும் சொல்கிறார்கள்.
பக்தர்கள் அனைவரும் அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு வஸ்திரம் சாட்டுகிறார்கள். இங்கு அனைவருக்கும் குங்குமம், சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவ் ஆலயத்தை புனிதமாக கருதி மிகவும் தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். இக்கோயிலின் காவல் தெய்வம் மாடசாமி ஆகும். மாடசாமிக்கு பூஜை செய்கிறார்கள். சிறப்பாக உள்ளது. பக்தர்கள் அனைவரும் இவ்வாலயத்திற்கு வந்து அம்மனை வழிபட்டு வரம் வேண்டி செல்கிறார்கள். நீங்களும் இவ்வாலயத்திற்கு வந்து அம்மனை வேண்டி வரம் வாங்கி செல்லுங்கள். நன்றி. சிவ சிவ. பார்க்கலாம். ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்தியாவில் கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரத்தில் இவ்வாலயம் மிக கம்பீரமாக அமைந்துள்ளது. இந்த கோயில் பத்மநாத பெருமாள் கோயில் அருகில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு நடைபெறும் பொங்கல் விழா மிக சிறப்பானது. பொங்கல் விழா அன்று பெண்கள் அனைவரும்.